கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேச போகிறார் அப்படின்னு யோசிச்சோம்னா, நம்ம இப்ப எந்த நிலையில இருக்கோம் நமக்கு தெரியும்ல. நம்ம உலக பிரகாரமான வாழ்க்கையானாலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையானாலும் சரி, நம்ம எல்லாருக்குள்ளுமே எப்படி இருக்கு, ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு நிலையில இருக்கிறோம். நமக்கு எல்லாம் என்ன ஆசைனா, நான் இந்த நிலையிலே இருந்துடக்கூடாது, அப்புறம் என்ன பண்ணணும், வளரும் வளரணும். குழந்தை குழந்தை கை குழந்தையாவே இருந்தா நல்லா இருக்குங்களா? அது என்ன பண்ணணும், அந்தந்த நாளுக்குரிய வளர்ச்சி வேணும். அது தவழணும், நடக்கணும், ஓடணும், அப்புறம் ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், கல்யாணம் கட்டணும், வேலை செய்யணும். அவ்வளோ வளர்ச்சிகள் ஒரு குறிப்பிட்ட மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா? அதே மாதிரிதான் இந்த உலக வாழ்க்கையிலும் நமக்கு ஒரு வளர்ச்சி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு வளர்ச்சி தேவைப்படுது. இது ரெண்டும் பேலன்ஸா இருக்கணும். இது எப்படி இருக்கணும், ரெண்டும் தராசுல வச்ச மாதிரி ரெண்டும் சரிசமமா இருக்கணும். யாருடைய வாழ்க்கை எப்படி சரி நிகர் சமானமா இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி படிகள் என்ன பண்ணணும், நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே போக முடியும். போராட்டங்கள் வரும். ஆமென். உலகத்துல நமக்கு உபத்திரவம் உண்டு. போராட்டமே வரக்கூடாது, நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது. போராட்டம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள என்ன வல்லமை இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஆமென். ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திராணி நமக்குள்ள இருக்கு. திராணிக்கு மேலா சோதிக்கப்பட ஆண்டவர் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார். ஆமென். அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்குள்ள உள்ள அடங்கிதான் இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார். உங்களுடைய அழைப்பு, நீங்க பிறக்கும் போதே உங்களுடைய அழைப்பு, உங்களுடைய நோக்கம், உங்க திட்டம் எல்லாவற்றையும் ஆண்டவர் உட்புகுதித்தான் இந்த பூமிக்குள்ள அனுப்புகிறார். ஆமென். அது தாயின் கருவில நாம உருவாகிறதுக்கு முன்பாகவே போடப்பட்ட திட்டம். ஆமென். அது ஜெயம் பெறுகிற திட்டம் தான். ஒரு நாளும் தோல்விக்கு ஏதுவான திட்டம் இல்லை. அப்போ இந்த நிலையிலே நாம இருந்து விடக் கூடாது என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். ஒரு இடத்துல இருக்கிறோம் என்று சொன்னா அதுல ஒரு வளர்ச்சியை நாம பார்க்கிறோம். அப்ப அந்த வளர்ச்சி வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்றாரு, நீ தரையில இருக்காத, மலைக்கு ஓடிப்போ. ஆமென். எங்க ஓடி போனோம்? மலைக்கு ஓடி போனோம். தரையிலே இருந்துடாத. தரையில இருக்கிற வாழ்க்கை அது தரையோடு முடிந்துவிடும். அது வேண்டாம். நான் உனக்கு உன்னதத்திற்கு ஏறும்படியாய் அவர் என்ன செஞ்சாரா, சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போவதற்காக பூமியின் தாழ்விடங்கள்ல இறங்கினாராம். இறங்கி நம்மளை ஏற்றி கொண்டு போறதுக்காக. ஆமென். அவர் இறங்கி வந்ததே நம்ம ஏற்றி கொண்டு போறதுக்காக. அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ இருக்கிற இடத்திலே நிலையிலே இருக்கிறாத, அதுல திருப்தி அடைஞ்சிடாத. இப்ப என்ன பார்த்து சொன்னாரு, நீ பத்து பேர் வந்தாங்க ஜோம் பண்ணா ஓகே போதும் பத்து பேர் அப்படின்னு ஆளை வச்சு நான் கேட்கல. நான் சொன்ன ஆண்டவரே பத்து பேர் வந்தாலும் என்ன பண்ணணும், உள்ளத்து ஆழத்துல இருந்து வைராக்கியம் பாராட்டி ஜெபிக்கணும் ஆண்டவரே, எனக்கு ஜெபிக்கிறதுக்கு ஆட்களை கொண்டு வாங்க. அந்த பத்து இருபதாச்சு, இருபது முப்பதாச்சு, இன்னைக்கு அது நூறு நூறுக்கு மேல நம்ம என்ன செய்வோம், பலன் பார்க்கிறோம். ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அமுக்கி குலுக்கி சரிந்து விழுகிற அளவுக்கு என்ன செய்வாரா? ஆனா அதுக்காக ஆசைப்படணும். ஆமென். அந்த இடத்துலயே இருந்து நான் போதும் ஆண்டவரே, என் வாழ்க்கையின் திட்டம் இவ்வளவுதான் ஆண்டவரே, நான் ஸ்கூல் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், அவ்வளவுதான், என்னை குறிச்சு உங்க சித்தம் இவ்வளவுதான்னு நம்மளே ஒரு திட்டத்தை போட்டு நம்ம ஆண்டவருடைய திட்டத்தை மழுங்கடிச்சிடக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக நான் வைத்திருக்கிற திட்டம் மலையை போல இருக்கு, அந்த மலைக்கு நீ ஏறி வா, தரையில இருந்துராது. அப்போ முதலாவதாக ஒரு காரியத்தை, ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம், ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர்,
அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ,
உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே,
ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே,
இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு
நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார்.
மலைக்கு ஓடிப்போ என்றார். இதை யார்கிட்ட சொல்றாரா? ஆண்டவர் லோத்து கிட்ட சொல்றாரு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான் இல்லையா? இங்க என்ன சொல்றாங்கன்னா, லோத்தை பார்த்து தேவ தூதர்கள் சொல்றாங்க, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, உன் ஜீவன் தப்பும் படிக்கு நீ மலைக்கு ஓடி போயிடு. எங்க ஓடி போனோம்? மலைக்கு ஓடி போகணும். அவர்களை சுற்றி ஒரு ஆபத்து வருகிறது. தேசம் முழுதும் பாவத்துக்குள்ளாகி இருக்கிறது. சோதோம் கொமோரா பட்டணம் ஆண்டவருக்கு நேரா அருவருப்பான பாவம், வாயில சொல்ல முடியாத பல காரியங்களை அவங்க செஞ்சிருக்காங்க. இந்த காலத்துல நாம பாக்குற பாவங்களை அந்த காலத்திலேயே அவங்க எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆமென். ரொம்ப அருவருப்பான பாவம், இந்த ஓரின சேர்க்கை பாவம், அப்படி பல பாவங்களை அவர்கள் செஞ்சு செஞ்சு அவர்களுடைய கூக்குரல் பரலோகத்துக்கு போய் எட்டி இருக்கு. அதை பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு அதை விசாரிக்க கீழே இறங்கி வரார், தேவ தூதர்கள் அனுப்புறாரு. அந்த இடத்துல ஒரு நீதிமானுடைய குடும்பம் அங்க இருக்கு. ஆமென். இருக்கிறது பாவம் நிறைந்த இடத்துல. ஆனா அங்க ஆண்டவர் தேடி கண்டுபிடிச்சது யார? ஒரு நீதிமானுடைய குடும்பத்தை. ஆமென். மொத்த ஊரும் பாவத்துக்குள்ள மூழ்கி போய் கிடக்கு. ஆனா அதுல ஒரு தனி தீர்வு காட்டி இந்த லோத்துடைய குடும்பம் மாத்திரம் தனித்து நிற்கிறது. ஆமென். சுத்திதான் பாவம் இருக்கு, ஆனா அவனுக்குள்ள பாவம் வர முடியல. ஆமென். கடலுக்குள்ளதான் மீன் இருக்கு, அந்த மீனுக்குள்ள என்ன பண்ண முடியல? உப்பு தண்ணி போக முடியல. அவ்வளவு அழகா பாதுகாக்கிற தேவன். அதே போலதான் இந்த லோத்தையும் இந்த பூமிக்கு உப்பாக நீதிமானாக அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு? பாதுகாத்து வைத்திருக்கிறார். அவனையும் அந்த அழிவுக்குள்ள விட்டுறதுக்கு ஆண்டவருக்கு மனசு இல்லை. என்ன இல்ல?
மனசுல பார்த்தாரு, அவனை தூக்கி அந்த இடத்துல இருந்து கொண்டு வந்துடணும். அவன் என்ன செஞ்சானா பாருங்க, பதினாறாவது வசனம் வாசிங்க.
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது
அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது
கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே
கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினால என்ன பண்றாரா, ஆண்டவர் சொல்றாரு, இந்த இடம் அழிய போகுதுப்பா, இந்த ஸ்தலம் அழிய போகுதுப்பா, இவ்வளவு பெரிய ஆபத்து இந்த தேசத்துக்குள்ள வருதப்பா, நீ இந்த இடத்தை விட்டு தப்பி ஓடி போயிடு, பக்கத்துல இருக்க மலைக்கு ஓடி போயிடு, சமபூமியில் எங்கும் நின்னுடாதன்னு சொல்றாரு. அவன் அப்ப அதை கேட்டு கூட தாமதித்து கொண்டிருக்கிறான். என்ன பண்றானா, தாமதித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவர் முதல்ல ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார், திரும்ப ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். அந்த இடத்துல இருந்த செல்வ செழிப்பு, அவன் அனுபவித்த ஆசீர்வாதம், அவன் கூட பழகின உறவுகள், இதையெல்லாம் பார்த்து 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 அவன் மனசுல என்ன இருக்கு, ஒரு தாமதம், ஒரு பிந்தி வருகிற நிலை. போலாமா வேணாமா, இங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துடலாமா? ஆண்டவர் சொல்றாரு, கிழக்கு வெளுக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்தை விட்டு என்ன பண்ணணும், ஓடி போயிடணும், பேரழிவு வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த பூமி முழுவதும் பாவ கரைகளால பாவ கடலுக்குள்ள மூழ்கி இருக்கு. நம்ம சுற்றி பார்க்கிற நம்முடைய நண்பர்கள், நம்ம சுற்றி பார்க்கிற நம்முடைய உறவுகள் தவறான பாவ பழக்கத்துக்கு, சிற்றின்ப பழக்கத்துக்கு, தேவையில்லாத கலாச்சாரத்துக்குள்ள என்ன பண்றாங்க, மூழ்கி போயிருக்கிறாங்க. அத்தனை பெரிய கூட்டத்துல ஆண்டவர் உன்னையும் என்னையும் தேடி இந்த லோத்தை போல நீதிமானாய் உன்னுடைய குடும்பத்தை தெரிந்தெடுக்கிறார். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, இந்த சமபூமியில எங்கும் நின்னுடாத. இந்த சமபூமினா நீ இப்ப இருக்கிற நிலையில நீ பண்ணுகிற ஜெப வாழ்க்கை, உன்னுடைய வேத வாசிப்பு, நீ ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரம், இந்த கணம், இது பத்தாது. இது தரையோடு முடிந்து போகிற அனுபவம். இந்த அனுபவம் அல்ல. நீ இன்னும் அதிகமா ஏறி வா, இன்னும் என்கிட்ட கிட்டி வா. கண்மலையில உனக்காக நான் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். அங்க என்னுடைய கைகளினால நான் உன்னை மூடி மறைத்துக் கொள்ளுவேன். தாமதிக்காத, தாமதிக்காத. கிழக்கு வெளுக்கிற போது இருளுள்ள காலம் முடிந்து வெளிச்சம் உதிக்கிற நாட்கள் வரப்போகிறது. அதற்குள்ள நீ தப்பி ஓடி போயிடு ஆண்டவர் சொல்றார். இருள இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை பார்க்க போறாங்க. அதற்கு முன்பாக எனக்கு அன்பானவர்களே, மலையின் மேல இருக்கிற பட்டணமா நீ ஏறி போயிடணும். மலைக்கு மேல இருக்கிற பட்டணமா நீ ஏறி போயிடணும். இந்த பூமிக்கு உப்பா இருக்கிற நீ தரையில இருந்தா உன்னை மதிக்க மாட்டாங்க, உனக்கு அந்த உன்னத அனுபவம் கிடைக்காது, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை செழிக்காது. தரையில நின்று விடாத, மலைக்கு ஓடி போயிடும். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நம்ம பார்த்து அதுதான் சொல்றாரு, தரையில நின்று விடாத. இந்த அனுபவம் இல்ல. உலகம் ஒரு பேரழிவுக்குள்ள, ஒரு பெரிய யுத்தத்துக்குள்ள, ஒரு பஞ்சத்துக்குள்ள, ஒரு தவறான மார்க்கத்துக்குள்ள என்ன நடந்து கொண்டிருக்கு பாருங்க. உலகத்தின் ஒரு கடைமுனையில யுத்தம் நடந்துட்டு இருந்தது, அது இரண்டாவது கடைமுனைக்கு பரவி இருக்கிறது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அன்னைக்கு சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, சீஷர்கள் மரித்து போயிட்டாங்க. என்ன ஆனா இன்றைக்கு அந்த வார்த்தை யாருக்கு வருகிறது என்று சொன்னால் நமக்கு தான் அது உண்மையா பலித்துக் கொண்டிருக்கு. ஆண்டவருடைய சீஷர்களாய், சீஷனாய், சீஷியாய் அழைக்கப்பட்டிருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்தா சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், பூமி அதிர்ச்சிகள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள் எல்லாம் உன்னை சுத்தி நிற்கும் மகளே. ஆனா சமபூமியில மட்டும் நின்றாரு. அதுக்காக இங்க இருந்து போய் மலையில உட்கார்ந்துட்டா நம்ம என்ன பண்ணுவோம், காப்பாத்திடுவாங்கன்னு அர்த்தமா? இல்ல. ஆண்டவர் சொல்லுகிறது, ஆவிக்குரிய நிலையில இந்த சமபூமியில நின்றாரு. உன்னுடைய ஜெபம் அதிகமானது என்று சொன்னால் நான் உன்னுடைய சிறகுகளை விரிய விரிய விரித்து உன்னுடைய எல்லா இனஜன பந்துக்களையும் அந்த ரட்சிப்பின் வாசனைக்குள்ள இழுத்துக் கொள்வேன். என் ரெக்கைகளுக்குள்ள ஒரு கோழி தன் குஞ்சுகளை எப்படி அடைக்காத்துக் கொள்ளுமோ அதை போல உன்னை வாங்கி சேர்த்துக் கொள்வேன். அந்த அனுபவத்துக்குள்ள கடந்து வந்துடு, உன்னை நான் பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இப்ப வரப்போகிற அழிவுக்கு நாம தப்பித்துக் கொள்ளணும்னு சொன்னா ஒரே ஒரு வழி, தரையில நின்றக்கூடாது. எங்க ஓடி போயிடணும்? கண்மலையாம் இயேசு கிட்ட ஓடி போயிடணும். அவரோடு இருக்கிற அனுபவத்துல வளர்ந்து கொள்ள பழகி கொள்ளணும். இரண்டாவதாக ஒரு காரியத்தை நம்ம